Namo Himalaya. Flow state. Flow ஸ்டேட்னா என்ன? இந்த பீரியட் ஆஃப் டைமில் நம்மளுக்கு எந்த சைட்லேருந்து எந்த பிரச்சனை வருதுன்னு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், இல்லை பல பிரச்சனை இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு Flow state. Flow ஸ்டேட்னா என்ன? ஆறு போல் ஓடுறது. அதாவது ஒரு ரிவர் எப்படி ஓடுது, இப்படி போனாலும் ஓடும், சின்ன இடமா இருந்தாலும் பூந்து போயிடும், எப்படி இருந்தாலும் அந்த தண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு Flow State, வாட்டர் மாதிரி தண்ணி மாதிரி இருக்கிறது. இது எப்படி முடியும்? ஒரு சில டைம் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை வெறுப்பேற்றுவாங்க, நம்மளுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை செய்வாங்க. அந்த டைமில் எப்படி வந்து ஃப்ளோ ஸ்டேட்டில் இருக்க முடியும்? நான் வந்து இம்மிடியட்டாக நான் ரியாக்ட் தான் நான் பண்ணுவேன், ரெஸ்பாண்ட் கூட பண்ண மாட்டேன். அவங்க ஒன்று சொன்னால் நான் செய்யணும். அதாவது இப்போ ஒருத்தவங்களை வந்து எரிஞ்சு விழுவுறாங்கன்னா நீங்கள் திருப்பி எரிஞ்சு விழுவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உங்க மேலே தப்பு இருக்கா இல்லையா, இப்படி சொன்னால் என்ன ஆகும், அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் செய்யறது பேர் தான் ரியாக்ட். உடனேக்குடனே ரியாக்ட். ரெஸ்பாண்ட் அப்படின்னா அதை யோசித்து சிந்திச்சு, சரி இதுக்கு என்ன பண்ணலாம், இப்படி அவங்க வந்து நம்மக்கிட்ட கத்துறாங்களா, எதுக்காக கத்துறாங்க, இப்போ நம்ம கத்தணுமா இல்லை கத்த வேணாமா, எவ்வளோ கத்தணும், இல்லை கத்தாமல் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ண முடியுமா அப்படின்றது ரெஸ்பாண்ட். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியணும் ரியாக்ட் ரெஸ்பாண்ட் என்ன அப்படின்றது. இதை தவிர்த்து எப்படி ஃப்ளோ ஸ்டேட்டில் நான் போக முடியும்? இதெல்லாம் ஒருத்தவங்க வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் யோசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் முடியும். எப்போ முடியும்? நம்ம இதையே பற்றி ப்ராக்டிஸ் பண்ணாதான் முடியும். சும்மா எடுத்த உடனே வந்துருமா? வந்துடாது. ப்ராக்டிஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. சரி, இந்த Flow State வந்து எப்படிலாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தலாம்? Flow State ஒரு விஷயம் நீங்கள் பண்ணலாம். Flow State ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராக்டிஸ், டெய்லி ப்ராக்டிஸ். என்ன பண்ணலான்னா, இப்போ ஒரு வண்டி ஓட்டும் போது ஒரு சில பேருக்கு மட்டும் ஒரு என்ன சொல்கிறது, திடீர்னு ஏதாவது டான்ஸ் ஆடலாம், கரெக்டா? ஏதாவது எப்படி சொல்கிறது, இந்த சைட்லேருந்து வந்துடுறாங்க அந்த சைட்லேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சில பேர் மட்டும் வந்து நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி வராங்க, என்ன அப்படின்ற மாதிரி. இதில் ஏன்னா ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டில் நம்ம இல்லை, ஒருத்தன் சுதாரித்து பிரேக் அடிக்கிறான் அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு ஃப்ளோ ஸ்டேட்லேயாவது இருந்திருக்கான். அது ஒன்றுமே இல்லை அப்படின்றவங்க ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டில் அவன் இல்லை, சுத்தமாக இல்லை. இதுதான் உண்மை. ஸோ நிறைய பேர் ஃப்ளோ ஸ்டேட்டில் கிடையாது. அங்கங்கே நின்றுக்க வேண்டியது, வீட்டில் ஒரு பிரச்சனையாக அங்கேயே நிற்க வேண்டியது, ஆஃபீஸில் ஒரு பிரச்சனையாக அங்கேயே நிற்க வேண்டியது, அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து காட்ட வேண்டியது, வீட்டில் இருக்கிற பிரச்சனையை ஆஃபீஸில் கொண்டு வந்து காட்ட வேண்டியது. இது பேர் தான் ஒரு ரியாக்ட் மாதிரி இப்படியே செயின் மாதிரி கோர்த்துட்டே வருவீங்க. இதில் எங்கே போய் Flow State கண்டுபிடிக்கிறது? ஃப்ளோ ஸ்டேட்னா வீடுனா வீடு, ரோடுனா ரோடு, அடுத்து பார்க்கிங் லாட்னா பார்க்கிங் லாட், லிஃப்ட்னா லிஃப்ட்டு. இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, லைக் ஒரு கடையை திறக்கிறீங்களா, ஒரு கடையோட ஷட்டர் திறக்கும் போது அது ஒரு Flow State. இன்னொரு ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு என்ன இன்னும் ஒரு ஈஸியாக சொல்லணுன்னா, என்ன நடக்குதோ அது அப்படியே ஒரு ப்ரெசண்ட்டாக போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நீ அப்படி சொன்ன அங்கேயே நிற்கிறது, நீ அங்கே சொன்ன அப்படியே நிற்கிறது, இல்லை இப்போ நாளைக்கு ஒரு பில் கட்டணும் அப்படின்றத ஃப்ளோ ஸ்டேட்லேயே போனீங்கன்னா தான் நிறைய பிரச்சனைக்கு சொல்யூஷனும் வரும். இதுவும் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. Flow State வச்சு எனக்கு என்ன லாபம், எவனோ ஒருத்தர் எரிஞ்சு விழுந்தாதான் லாபமா? அப்படி இல்லை. இப்போ நாளைக்கு ஒரு பில் கட்டணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ளோ ஸ்டேட்லேயே போகும்போது தான் உங்களுக்கு பில் கட்டுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்தந்த டோர் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதை விட்டுட்டு நீங்களே அதை நினச்சிக்கிட்டு சுற்றுறதுக்கு பேர் Flow State வராது. அது வந்து ஒரு அடைக்கிற ஸ்டேட் மாதிரி அங்கங்கே அப்படியே. இப்போ ஒரு பஸ் வந்து போகுது அப்படின்னா ஒரு பஸ் ஸ்டாப்லேயே நிற்கிதா? நிற்காது. இப்போ சென்னை தான் போகிறோம் அப்படின்னா சென்னை போகிறப்போ நிறைய ஸ்டாப் இருக்கும். அதுக்காக நீங்கள் எல்லா ஸ்டாப்லேயுமே இறங்கி அப்படியே நின்றுவீங்களா? இல்லை இல்லை. த்ரூ பஸ் பார்த்துருக்கீங்களா? எது ஸ்பீடாக போகும்? பாயிண்ட் டு பாயிண்ட் போகும், ஈஸியாக ஃபாஸ்ட்டாக போகும். ஆனால் அது நின்று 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 போகிறது ஸ்பீடாகவே போகாது, எப்படியோ போகும். இவன் ஒரு 5 மணி நேரம் வந்து ஓட்டுறான் அப்படின்னா அவன் 3 மணி நேரத்தில் 2.5 மணி நேரத்தில் ஓட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும், நீங்கள் த்ரூ பஸ்ஸில் போக போகிறீங்களா இல்லை நின்று நின்று போகிற பஸ்ஸில் போக போகிறீங்களான்னு. அதில் சில பேர் வந்து ஸ்டாப் மாதிரி தப்பான ஒரு ஸ்டாப்பில் பாதி வழியில இறங்கியிருப்பீங்க. அப்புறம் எங்கே போய் நம்ம வந்து போக வேண்டிய இடத்துக்கு போகிறது? போகவே முடியாது. புரியுதா? ஏதாவது சொல்கிறது புரியுதா? அப்படி புரியலன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் வந்து கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்கம் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். என்னோடய லைஃப் ஜேர்னியில் எப்படிலாம் இருந்துச்சு, இப்போ எப்படிலாம் இருக்குன்றதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது ஒன்றும் புதுசாக நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இங்கே கிளம்பல. ஆல்ரெடி வந்து நிறையா குருமார்கள், நிறையா பேர் சித்தர்கள் எல்லோரும் சொல்கிறது ஒன்று தான். அவங்களால மட்டும் எப்படி தெரியுமா இப்படிலாம் வந்து பயணம் பண்ண முடியுது? லைக் எப்படி சொல்றது, ஒரு ஃபாரஸ்ட்டில் போகிறாங்களோ, இல்லை அவங்களுக்கு பிடிக்காத ஆட்களே ஏதாவது செஞ்சாலோ, எல்லாமே அவங்களால எப்படி ஈஸியாக போக முடிஞ்சுது அப்படின்னா, அவங்க ஒரு ஃப்ளோ ஸ்டேட்லேயே இருப்பாங்க. இன்றைக்கி தண்ணி கிடைக்கலையா, that's okay. இன்றைக்கி இந்த பாதை சீக்கிரமாக இருட்டடைஞ்சிருச்சு, மழை பெய்யுதா, that's okay. அதுக்காக அவங்க அங்கேயே நின்ற மாட்டாங்க, அவங்க போய்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், ஐயோ இப்படி ஆகிப்போச்சே அப்படி ஆகிப்போச்சே, இந்த கதையெல்லாம் விட்டுட்டு ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு வர ட்ரை பண்ணுங்க. இது உன் வாழ்க்கையில் மாற்றிருக்கா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக மாற்றிருக்கு. உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், உங்களுக்கு இம்மீடியட் பீஸ்ஃபுல் அந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் போவீங்க. இந்த ஃப்ளோ ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை, இப்போ இருக்கிற காலங்கள் உங்களுக்கு சேர்ந்து ஹெல்ப் பண்ணும் போகிறதுக்கு. இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல இப்படியே ஒரு மூட்டை முடிச்ச மாதிரி நின்று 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 அங்கங்கே இருக்கும், பெருசாக இருக்கும். என்ன நடந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொண்டு அதை போய்கிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. ஏம்மா என்ன நடந்தாலும் அப்படியே போயிட்டு இருக்கணுமாமா? ஆமாம், எஸ், இதுதான் உண்மையான உண்மை அப்படின்னா இதுதான் உண்மை. என்ன நடந்தாலும் சரி நீங்கள் ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டில் போயிட்டே தான் இருப்பீங்க முன்னாடி. இதுக்கு பின்னாடி நிறைய ரீசன் இருக்குது, கண்டிப்பாக நம்ம பேசுவோம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை யாருக்காவது இது ஒன்று உதவும்னு நினச்சி தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். Because நம்மளுக்கு இப்போது நிறையா ஸ்கூலில் ரீஓப்பன் அது இதுன்னு நிறைய வரும் இப்போ வந்து பிரச்சனைகள். ஸோ அதனால் வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்காமல் சொல்யூஷன் ஃபோக்கஸாக இருங்க. எப்பயுமே ஃப்ளோ ஸ்டேட்டில் இருங்க. ஃப்ளோ ஸ்டேட்டில் இருங்கன்றப்போ அந்த பிரச்சனையை நினச்சி நம்ம யோசிச்சுட்டு இருக்க மாட்டோம், நம்ம முன்னாடி போயிட்டுருப்போம். அப்போ தான் சொல்யூஷனுக்கு உண்டான கேட்ஸ் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போனீங்கன்னா தான் அந்த பில் கட்டுறதுக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது எப்படி அந்த பழம் எப்படி வரும் அப்படின்னா அந்த கேட்டு வழியாக வரும். இந்த கேட்டுக்கு எப்படி போக முடியும்னா நீங்கள் நடந்து போனால் தானே, ஃப்ளோ ஸ்டேட்டில் இருந்தால் தான் போக முடியும். நீங்கள் தான் ஒரு இடத்துல நின்றுட்டிங்கன்னா அந்த கேட்டு ஓப்பன் ஆகாது, வேறு யாருக்காவது அந்த கேட்டு போயிட்டே இருக்கும். இதில் நிறையா இருக்குது, பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம். ஸோ ஃப்ளோ ஸ்டேட்டில் இருங்க. எல்லா பிரச்சனைக்கும் சீக்கிரமான தீர்வு அது மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். எழுதி வேணால் தரேன், சத்தியமாக கிடைக்கும். நீங்கள் இருந்து பாருங்கள். ஒரு Flow State என்னவாக இருந்தாலும், இப்போ ஒரு பிரச்சனை நாளைக்கு வருது அப்படின்னா அந்த டைமில் ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டில் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. உங்கள் ப்ரெஷர் வந்து ஏறாது, அப்படியே ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டில் அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் பழக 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 அது அப்படியே போயிடும். இந்த க்ரட்ஜஸ், இந்த பேகேஜ், ஐயோ இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுறலாம். ஃப்ளோ ஸ்டேட்டில் பேக்கெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, நீங்கள் மட்டும்தான் நடந்து போகணும், சரியா? அவங்க இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அதை காதில் வாங்கிக்கிட்டே ஃப்ளோ ஸ்டேட்டில் போகிறது அப்படி இல்லை, இப்படி வாங்கி இப்படி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும், ஃப்ளோ ஸ்டேட்டில் போயிட்டே இருக்கணும். Sending you all love and light. ஒளியாக நாம் மாறுவோம், ஏன்னா நாம் தான் ஒளி. நமோ ஹிமாலயா.